PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. படைத்தலைவன் திரைப்படத்தோட பாடல் வெளியிடப்பட்டது. உன்முகத்தை பார்க்கையிலே என்ற பாடலை ஞாபகத்து வரும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நினைவுபடுத்தி எழுதியிருப்பது போல இந்த பாடல் மிக அற்புதமாக அமைந்துள்ளது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் நினைவுக்கு வருகிறது. படைத்தலைவன் திரைப்படத்தில் நமது சண்முக பாண்டியன் மற்றும் யாமினி சந்தர் போன்ற பலர் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா. இந்த திரைப்படத்தோட பாடல் பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்து கொண்டிருக்கிறது. ரசிகர்கள் மத்தியில் இந்த பாடல்கள் ஒரு 30 முறை நான் கேட்டிருக்கிறேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவுபடுத்தும் வகையில் இந்த பாடல் எழுதியிருக்காங்க. அன்னையார் அவங்க பாடினது மிக சிறப்பாக உள்ளது. அன்னையா என்கிற ஒரு பெண்மணி பாடின இந்த பாடல் மிக அற்புதமாக உள்ளது. படைத்தலைவன் பாடல் பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்து கொண்டு இருக்கிறது. மில்லியன் கணக்கில் அந்த திரைப்பட பாடல்களை பார்த்துருக்குறாங்க. நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு படைத்தலைவன் திரைப்படம் மிக அற்புதமாக அமையும். 5 பாடல்களுமே அற்புதமாக அமைஞ்சிருக்கு. எல்லோரும் ஏற்படும் அளவிற்கு இந்த திரைப்படத்தோட டீசர் மற்றும் ட்ரெய்லர்லாம் வெளியிடுவாங்க. அந்த மாதம் மிக சிறப்பாக படைத்தலைவன் பாடல் அமைந்திருக்குது. கஸ்தூரி ராஜா மற்றும் இளையராஜா இசையிலும் நமது யு அன்பு இயக்கத்தில் இந்த திரைப்படம் மிக அற்புதமாக உள்ளது. மக்களின் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் படைத்தலைவன் பாடல் மிக அற்புதமாக உன்முகத்தை பார்க்கையில் பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்து கொண்டிருக்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நினைவுபடுத்தும் வகையில் இந்த பாடல் பாடியிருக்கிறது போல எல்லோரும் ரசிகர் மனதிலும் மிக நீங்காத இடம் பெற்றுள்ளது. பட்டி தொட்டியெல்லாம் படைத்தலைவன் பாடல் ஒலித்து கொண்டிருக்கிறது தினமும்.